4 வருஷம் போராடணும். எந்த பொலிட்டிக்கல் லீடர் யாரும் வரல, நாங்களே போராடணும் வந்தோம்.
உழைத்தால் முன்னேறலாம், சும்மா காட்டியும் சொல்லிட்டு போயிட்டாங்க உழைத்தால் முன்னேறலான்னு. எங்கள் சாமு தாத்தா இன்னும் உப்பு வண்டி எழுதுனுறாரு.
அது 2024 கொடுத்த பிறகு 25 ஆயிடுச்சு. அது பிறகு கவர்மெண்ட் ஒன்றும் பண்ணல.
பணம் இல்லாத இந்த சக்கைக்கு கோபம் வரக்கூடாது, மானம் இருக்கக்கூடாது, ரோசம் இருக்கக்கூடாது.
அப்பீல் போனதுக்கு அப்ஜெக்ஷன் போடணுமா இல்லையா? கேவேட் போடணுமா இல்லையா? இது வரைக்கும் கேவேட் போடல. ஒரு சண்டை மாளிகை நாங்கள் கேட்டேன், நன்னத்திர எதிரினாரு. அப்புறம்
I am speaking, no cross speaking. Sit down please.
ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் 2007 கொடுத்ததே இன்னும் இம்ப்ளிமெண்ட் பண்ணல.
மிடில் கிளாஸ் பாவம் முன்னேறிடுவான்னு நம்பி நம்பி ஏமாந்து நிற்கிறான்.
நிறைய லூட்டி அடிக்கிறானுங்க, ஏழைங்களை வயிறு அடிக்கிறானுங்க, சொந்த பவன் உள்ள விட மாட்டேன்றான். டைம் பிக்ஸ் அது என்ன தான் பண்றான்னு தெரியல. 1.5 வருஷமா இதே தான் தொல்லை உங்களுக்கு.
காசு இல்லாம தான்டா இப்படி. காசு இல்லடா, எங்க கிட்ட காசு இல்லடா.
தொழிலாளிக்கு உண்மையிலே நல்லது பண்ணணும்னு எண்ணம் இல்லை.
அந்த காசை பிரிச்சு உங்ககிட்ட வேலை செய்யறவங்க கிட்ட கொடுங்க, அவங்களுக்கு ஒழுங்கா சம்பளம் கொடுங்க.
சொசைட்டி அவரது அபாலிஷ் ஆயிடுச்சு. ரீசன் என்ன, 4 இயர்ஸா ரினியூவல் பண்ணல.
வயிற்றுல அடிச்சு பொழப்பு நடத்துறவன் பதவியில இருக்கான், பணம்.
தொழிலாளி எல்லாம் ஒன்னா சேரும் போது எவன் கூப்பிட்டாலும் நாங்கள் வரோம். எந்த யூனியனா கூப்பிட்டோம், எந்த அசோசியேஷனா கூப்பிட்டோம், எந்த சொசைட்டிக்காரனா கூப்பிட்டோம், எங்களுக்கு என்னன்னா ஒர்க்கருக்கு நல்லதாகணும்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க, இல்லைன்னா போங்கடா.
10 வருஷம் போராடணும். ஆகல. 2007லேருந்து 2000 வரைக்கும் போராடுங்கிற ஊருக்கு இன்னும் கொடுக்க யோகியதை இல்லை உங்களுக்கு.
ஒரு 10 லட்சம் கடனா கூட நான் திருப்பி கொடுத்துறேன்.
எப்படி கொடுப்பேன்? பிசினஸ் ஏதாவது பண்ணி கொடுப்பியா? வேலை பண்ணி கொடுப்பியா? உன்னை நம்பி எப்படிடா கொடுக்கறது?
வரல. பாலன் சொன்னார் கழுத்துல தொங்கி இருக்குது, எப்போ காலி பண்ண சொல்லுவாங்க தெரியாதுன்னு. பட் யாவனும் வரல.
மலைக்காடு இருந்த நாடை சீராக்கி பொன்வழிற பூமி ஆக்கியா எங்களை இந்த நாட்டுக்காரனும் நசுக்கிறான், சடையனான நீங்களும் நசுக்கிறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.
உலகின் தலை சிறந்த சொல் செயல்.
கடந்த 4 ஆண்டுமாக தொழிலாளருக்கு தெரிவிப்பது என்னவென்றால், 4 ஆண்டு காலமாக தொழிற்சங்கம் வேண்டாம், அரசியல் வேண்டாம், நம்மளே தொழிலாளியை போராடி நம்ம வெற்றியை பெறணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல நாங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்தோம். ஆல் ஒர்க்கர்ஸ், அதில் மாரிக்குப்பம் இல்லை, சாம்பியன் இல்லை, நன்றி இல்லை, எல்லாம் ஒன்று. எல்லா ஒர்க்கரும் ஒன்றா சேர்ந்து நான் கோர்ட் எல்லா ஒர்க்கரும் சேர்ந்து கோர்ட்டில் வந்து கேஸ் ஃபைல் பண்ணோம். கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ண என்னாச்சு, 4 வருஷம் போராடணும். எந்த பொலிட்டிக்கல் லீடர் யாரும் வரல, நாங்களே போராடணும் வந்தோம். போராடின பிறகு வெற்றியும் பெற்றோம். என்னன்னு 2021லேருந்து அநியாயம் ஆகிக்குது, மாடிஃபிகேஷன் விஆர்எஸ் தொழிலாளி கொடுக்கணும்னு சொல்லிட்டு பூனாச்சின்ற ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாரு. எப்போ கொடுத்தாரு? இதே மே மாதம் 9ஆம் தேதி கொடுத்தாரு. 9ஆம் தேதி 5ஆம் மாதம் 2024 கொடுத்தாரு. அது 2024 கொடுத்த பிறகு 25 ஆயிடுச்சு.
அது பிறகு கவர்மெண்ட் ஒன்றும் பண்ணல. அவன் அப்பீல் பண்ணது கூட எங்களுக்கு தெரியாது. நாங்கள் இவங்கெல்லாம் சொல்லிட்டு போயிட்டாங்களே, செக்ரட்டரி பிரசிடென்ட் எல்லாம் நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது, அதனால வேண்டி நாங்கள் அமைதியாக விட்டோம். அப்புறம் ஒரு வருஷம் பார்த்தா இவன் அப்பீல் போய்க்கிறாங்க மேனேஜ்மெண்ட். அப்பீல் பண்ணதுக்கு அப்ஜெக்ஷன் போடணுமா இல்லையா, கேவேட் போடணுமா இல்லையா? இது வரைக்கும் கேவேட் போடல. ஒரு சன்ன மாளிகை நாங்கள் கேட்டோம், நன்னத்திர எதேறினாரு, அப்புறம் அவர் கொடுக்கல, அது வேற. சரி, கேவேட் போட்டிருந்தா அப்பீல் போய்க்க முடியாது, அவர் போடல. அப்புறமேட்டு அவன் என்ன பண்ணிட்டான், இல்லை அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக வந்தார், எனக்கு கூட்டு வந்தார் சுந்தரமூர்த்தி அவர், இவங்களுக்கெல்லாம் ஒரு பாராட்டு கூட்டம் நடத்தினார், சன்மானம் கொடுக்கணும்னு சொன்ன மாளிகை யார் யாரோ அவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும். அப்புறம் ராஜேந்திரகுமார் வீட்டுக்கு போய் நான் ராஜேந்திரகுமார் சிக்னேச்சர் வாங்கி அன்னைக்கு தான் அவர் அட்மிட் பண்ணார். அட்மிட் பண்ணிட்டு ஒரு ஹைதராபாத் போயிட்டாரு. சரி, நாங்கள் பார்த்தோம் என்னடா இன்னும் ஒரு மாதம் ஆகுது, ஒன் இயர் ஆயிட்டு பிறகு நீ அப்பீல் போக முடியாது, கண்டெம்ட் கோர்ட் கேஸ் ஃபைல் பண்ண முடியாது. 1 இயர் ஆஸ் பர் தெல்லாம் கோர்ட்டுக்கு கண்டெம்ட் போக முடியாது. இப்போ நாங்கள் என்ன பண்ணோம்னா வேற வழியில் இப்போ இப்படியே போட்டுனாக்கா எல்லா தொழிலும் சேர்த்து போகிறோம். ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் 2007 கொடுத்ததே இன்னும் இம்ப்ளிமெண்ட் பண்ணல. இந்த யோகிதம் பார்த்தா மேனேஜ்மெண்ட்டுக்கு நிறைய லூட்டி அடிக்கிறானுங்க, ஏழைங்களை வயிறு அடிக்கிறானுங்க, சொன்ன பவன் உள்ள விட மாட்டேன்றான், டைம் பிக்ஸ் அது என்ன தான் பண்றான்னு தெரியல. 1.5 வருஷமா இதே தான் தொல்லை அவங்களுக்கு. செக்யூரிட்டி தொல்லை, வீடு கட்டும்போது ஓடுறான், இடிக்கிறான், பண்றான், என்னென்னவோ பண்ணிக்கிறான்னு தவிர தொழிலாளிக்கு உண்மையிலே நல்லது பண்ணணும்னு என்ன இல்லை. செக்யூரிட்டி ஆஃபீஸர் என்ன சொன்னாரு, எங்களுக்கு தெரியாது, இது 30 இயர்ஸான வீடு உங்களுது, உங்களை போய் ஃபோர்ஸ் பண்ணி நாங்கள் காலி பண்ண மாட்டோம், நீங்க உங்க அசோசியேஷன் மூலம் ஒரு அர்ஜி கொடுங்க, அந்த அர்ஜியை எடுத்துன்னு போயிட்டு நாங்கள் போர்டில் வைக்கிறோம், போர்ட் ஆஃப் டைரக்டர் என்ன டிசிஷன் இருக்குன்னா அப்புறம் பார்த்துக்கலாம், ரெண்டு பேர் அதுக்குள்ள எம்பி பேசுறாரு, பாலிடிக்ஸ் யார்தான் பேசிக்கிட்டோம் அப்படின்னு கிளியரா சொல்லிட்டாரு சிஎஸ்ஓ. அதுக்கு பிறகு நாங்கள் என்ன பண்ணுவோம், அதன் பிறகு என்ன பண்ணிட்டாரு இவரு, அவர் சொசைட்டில அவருக்கு இப்போ கூட தெரியாது, நாளைக்கு தான் தெரியுமோ என்னால, இப்போ நீங்க என்ன போட்டா வருமோ தெரியாது. சொசைட்டி அவரது அபாலிஷ் ஆயிடுச்சு. ரீசன் என்ன, 4 இயர்ஸா ரினியூவல் பண்ணல. கேஸ் ஃபைல் பண்ணும்போது எப்போ பண்ணாரோ அதன் பிறகு அவர் ரினியூவலுக்கே போகல. அவர் இப்போ கூட நினைச்சுக்கிறாரு, கீழே நோட்டீஸ் போட்டுருக்காரு, நாளைக்கு நோட்டீஸ் வருது, அதில் கூட போட எக்ஸாம்பிள் அசோசியேஷன் 209 இன்னொரு டைம் போனால் அவர் ஜெயிலுக்கு போடுவார். நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணிடுவோம். இந்த அசோசியேஷன் பேர் வச்சுன்னு நம்ம ஏன்னா அபாலிஷ் ஆகிட்டு இது டைம் போட்டாருன்னா அவர் எம்பிக்கிறாரு, எம்எல்ஏக்கிறாரு, யாருன்னா கிட்ட கோர்ட்டுக்கு எல்லாம் தலை வணங்கணும். அப்படி பண்ணாக்கா நாங்கள் டெப்ளமெண்ட்ஸ் கேஸ் ஃபைல் பண்ணுவோம். இன்னொரு டைம் அந்த 209 போட்டான், நீ போ நாளைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணு, வேற உனக்கு வந்தா நீ போட்டுக்கோ, உன் வேலை என்ன ஆகுதுன்னு நீ பண்ணு போ, நாங்கள் எங்கள் வேலையை நாங்கள் பண்ண போகிறோம். தொழிலாளி எல்லாம் ஒன்றா சேரும்போது எவன் கூப்பிட்டாலும் நாங்கள் வரோம். எந்த யூனியனா கூப்பிட்டோம், எந்த அசோசியேஷனா கூப்பிட்டோம், எந்த சொசைட்டிக்காரனா கூப்பிட்டோம், எங்களுக்கு என்னன்னா ஒர்க்கருக்கு நல்லதாகணும். 10 வருஷம் போராடணும் அவளை 2007லேருந்து 2000 வரைக்கும் போராடுங்கிற வீடுக்கு இன்னும் கொடுக்க யோகியதை இல்லை உங்களுக்கு. அதே தான் போறாங்க, இது சரியில்லை, மேப் சரியில்லை, அவன் போய்க்கிறான், சர்வர் சரி, இதுதான் சொல்றான் தவிர அபிலேஷன் ஒருத்தங்கிறாங்க உட்காந்து, அவனுக்கு ஒண்ணுமே எங்க உட்காந்து எவனுக்குமே ஒன்றும் தெரியாது. ஜோசப் வந்துக்கிறாரு, அவர் ஓஎஸ்டி, அவர் நான் இப்பதான் வந்தவங்க, எனக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க, ஒரு வருஷம் அவனுக்கு தெரியல, விட்டு போடு, நீ geology survey of the managing director, ஏது போர்ட் ஆஃப் டைரக்டருக்கு இந்த மாதிரி வந்து இங்க இவ்வளவு ப்ராப்ளம் இருக்குது, என்னால செய்ய முடியாது, நான் என் கம்பெனி கண்ட்ரோல் போயிடு, நீங்க உட்கார வச்சா நாங்க கேட்கிறோம்.
அதனால வேண்டி நாங்கள் ஒற்றுமை ஒட்டுமொத்தமாக இருக்கிறோம். யார் கூப்பிட்டாலும் அவங்க கூட சேர்ந்து தொழிலாளிக்கு நல்லதாகும்னா கண்டிப்பாக போவோம். இதுல எந்த மாற்று கருத்து இல்லை. யாருன்னா கிட்டோம் எங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்தோம், இல்லை லெட்டர் கொடுக்கட்டும், போன்ல சொல்லிட்டு வாங்கன்னு நாங்கள் உடனே பண்ண வந்து என்னன்னா வைத்தறிச்சல் தொழிலாளி தினம் தினம் சேர்த்துனுக்கிறான், சோத்துக்கு இல்லாதவங்கிறான். டெய்லி பெங்களூருக்கு ஓட்டு செக்யூரிட்டி வேலை செஞ்சு நைட்டு பேக் தூக்கின்னு வரான், கொண்டாந்து பேக் போட்டு வீட்டுல தூங்குறான். இந்த மாதிரி கொடுமை உலகத்திலே எங்க நடக்காது. இந்த மாதிரி கொடுமை எங்க நடக்கும்? ஒரே BGML தான் நடக்கும். ஆனா வரவன்களாம் என்ன பண்றானுங்கன்னா டெப்டேஷன் பேர்ல கோடிக்கணக்கில் சம்பாரிச்சு 5 வருஷம் போயிடுறானுங்க, அவ்வளவுதான். அவனுக்கு எந்த கணக்கு வழக்கு யாரும் கேட்கல. நான் டெல்லிக்கோ எழுதிக்கிறோம், இந்த மாதிரி தகராறு எனக்கு இந்த மாதிரி ஊழல் எல்லாம் டெல்லி தலை போட்டு பண்ணா பண்ணிட்டோம், இல்லாட்டி சிபிஐ என்கொயரி அவங்க மேல போடுவோம். இதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஏன்னா நம்ம போயிட்டு அவங்ககிட்ட போய் எனக்கு அந்த வீடு கொடு, இந்த வீடு கொடு, சைட்டு கொடு, இவனுக்கு இந்த வீடு கட்டிக்கணும், நாங்கள் எவனையும் கேட்க மாட்டோம். அது ஓஐடி கூட சொல்லிட்டு வந்தேன். என் பேர் மூர்த்தி, என் டிக்கெட் நம்பர் 2523, வீட்டு நம்பர் 5, இந்த போய் என்கொயரி பண்ணி எனக்கு வேற எதனா வீடு இருக்குதாங்க. இவர் என்கொயரி பண்ண அவர் என்கொயரி பண்ணாங்க. அப்படியெல்லாம் இல்லை. நாங்கள் பாடுபடுறது கூட எம்ப்ளாய்க்கு தான். அன்னைக்கு பாலனை வர வச்சு சொன்ன வீட்டுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் எதுவும் வாங்கப்பான்னு ஒருத்தன் கூட வரல. பாலன் சொன்னார் கழுத்துல தொங்கி இருக்குது, எப்போ காலி பண்ண சொல்லுவாங்க தெரியாதுன்னு. பட் எவனும் வரல. அன்னைக்கு எஸ்டிபிஐ எம்ப்ளாயி ஒரு 100 பேர் வந்தாங்க. பாலன் சொல்லிட்டு போட்டார், இவங்களுக்கு வயிறு நோவு மொத்தமே மாத்திரை வேணும், அந்த மாதிரி வந்துட்டுக்கிறானுங்க. பார்க்கலாம். நாங்கள் வந்து இறுதி வரை போராடுவோம். எல்லா தொழிலாளிக்கும் வீடு.
இப்போ நீங்க எல்லா அசோசியேஷன்ல வந்து கூப்பிட்டு ரெடியாக போறது அப்படின்றீங்க இல்லையா? ஏன் நீங்க கூப்பிடல?
ஆமா, ஏன் நான் ஏன் கூப்பிடணும்?
நீங்க முன்னாடி நீங்க கூப்பிடலாம் இல்லையா? உங்க தலைமையில
நாங்கள் கூப்பிடணுன்றீங்களா? யாரை கூப்பிடணும் நீங்க சொல்லுங்க, கூப்பிடுறோம்.
ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணுங்க, எல்லாரையும் கூட்டின்னு வந்துடுறோம் நாங்கள்.
ஏன்னா அசோஸ் யூனியன் எல்லாம் செத்து போச்சு, ஒருத்தர் கூட இல்ல.
யூனியன் யாரும் கிடையாது.
தொழிலாளியா இருந்து தான் நம்ம செய்துட்டு இருக்கிறோம்.
சொசைட்டின்னு ஒன்று தான் சொசைட்டி வேற, யூனியன் வேற சார்.
சார்
ஓ சொல்றேன், ஜெயக்குமார் ஒரு சொசைட்டி, திவாகர் ஒரு சொசைட்டி.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இரு. இப்போ 13 சங்கம் இருந்தது. இன்வெஸ்ட்மெண்ட் கிட்ட காசு வாங்குற சங்கம் யாருன்னு சொல்லி இதே விஜயராகவன் பாரத் கோல்ட் மைன்ஸ் லிமிட்னு 1.5 லட்சம் ரூபாய் பணம் வேண்டும். லூயிஸ் அவர் 2.5 லட்சம் ரூபாய் அப்பப்போ உடம்பு சரியில்லைன்னு போய்க்கிறார். அது அவருது. எல்லாம் இதே சிஐடி யூனியன் அவங்களும் 1.5 லட்சம் வாங்கிட்டு போய்க்கிறாங்க. இந்த 13 சங்கமும் 1.5 1.5 லட்சம் வாங்கின்னு போய்தான் இன்னைக்கு அப்படியே கரைப்படாத கையை நாங்கள் சுத்தமாக்குறோம், எவங்கிட்டையும் காசு வாங்கல, அதை வாங்கி நான் எங்கள் யூனியன் ஆஃபீஸ் செலவு பண்ணேன். டேய், யார் காசு எந்த யூனியன் ஆஃபீஸ் நீ செலவு பண்றது? இதே சொசைட்டி உனக்கு கொடுத்தா என்ன சொன்னா இன்வெஸ்ட்மெண்ட் தானே கொடுத்தான் உனக்கு, நீ உனக்கு தொழிலாளி போராடணும்னு கொடுக்கலையே. 1000 ரூபாய் அவங்க கொடுத்தாங்க. யாரு? குளோபல் தானே. குளோபல் தொழிலாளிகள் 1000 ரூபாய் கொடுத்தாங்க. அந்த காசு தான் 20 15 லட்சம் 10 லட்சம் வருது. டிவைட் பண்ணி எல்லா தொழிலாளிக்கும் 1000 1000 ரூபாய் கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு அவங்க எல்லாரும் எதிர்ச்சது காரணம், எங்களை எதிர்க்க வச்சது காரணமே விஜயராகவன் தான். இந்த வேணுகோபால் சொசைட்டி இந்த கோர்ட் ஹைகோர்ட்ல திவாகர் அடிக்க போயிட்டாரு. எல்லாம் போயிட்டாங்க. அம்மா நீ என்னடா அந்த மாதிரி வல்கர் வேர்ட்ஸ் தான் பேசினாங்க எல்லாம். அந்த ஆள் பயந்து ஓட்டாரு. அப்புறமேட்டு திரு திவாகர் வந்தாரு, என்கிட்ட பேசினாரு. நான் என்ன பண்ணேன், என்ன கோர்ட்ல இப்படி பண்றீங்க, நான் போலீஸ் கூப்பிடுறேன்னு சொன்னாரு. ரைட், கூப்பிட்டுக்கணும். அப்புறம் ஏதோ காம்ப்ரமைஸ் இந்த மாதிரி யாரால பண்ணோம், எல்லா சொசைட்டியும் இவரால் தான் நாங்கள் தகராறு பண்ணி
சொசைட்டி விட்டு வந்து இவருக்கு கேஸ் கோலாறுல போட்டுருந்தாங்க. அந்த கோலாருக்கு நாங்க காசை கொடுத்து 4-5 டைம் போனோம்.
இவர் சேஃப்டிக்கு இவரு அடிச்சிருவாங்க போறாங்க, நாங்க போனோம், அது விட்டுருங்க.
இவர் சேஃப்டிக்கு இட்டுன்னு போனாரு. விஜயராகவன் சேஃப்டி போனோம்.
அவருக்கு இதெல்லாம் பண்ணோம். பட் நாங்க என்னன்றோன்னா எங்களுடைய உரிமை வந்து இது. நீ கேட்குற இல்லையா யார் யார் வர்றாங்கன்னு என்ன கேட்ட மாதிரி வேற என்ன ப்ரெஸ் மீட்ல கூப்பிட்டுக்க சொல்லுங்க, உங்க ரெஜிஸ்டர் யூனியன் எதுக்கு இது, அவங்களெல்லாம் கூப்பிடுங்க. எங்களை கேட்டீங்களா அதே கேள்வி யாருன்னா ப்ரெஸ் மீட்டை கூப்பிட்டுக்கோங்க, இல்லாட்டி திவாகர் நம்பர் இருந்தா வாங்கிக்கோங்க, இல்லை ஜெயக்குமார் நம்பர் வாங்கிக்கோ, இந்த மாதிரி அசோசியேஷன்காரெல்லாம் இந்த மாதிரி முடிவு எடுத்துக்கிறாங்க, நீங்க இப்படி இருந்தாக்கா தொழிலாளி செத்துனுக்கிறான், நீங்க ஒன்னா சேருங்கடான்னு சொல்லு. அவங்க கூப்பிட்டோம் நான் போறேன், இல்லை நான் கூப்பிடுறேன் அவங்க வரட்டும்.
KGF இருக்கிற BGML வீட்டு வாசிகளுக்கு உங்க சைட்ல இருந்து என்ன சொல்ல வரீங்க?
எங்க சைட்ல என்ன சொல்றேன்னா யாரும் காலி பண்ணாதீங்க, காலி பண்ணாதீங்க. நாங்கள் வந்து அசோசியேஷன் மூலியமா கம்பெனிக்கு லெட்டர் கொடுக்குறோம், அவன் எடுத்துன்னு போவான். அவன் எடுத்துன்னு போயிட்டு போர்டு டைரக்டர் போர்டு மீட்டிங்ல வைக்கிறான். போர்டு மீட்டிங்ல என்ன டிசிஷன் ஆகுதோ ஆகட்டும். அப்படி டிசிஷன் வந்து கூட பணம் கட்ட வேண்டிய வரும். இவன் சொல்ற கோர்ஸ் பண்ணா காலி பண்ண மாட்டேன்றாங்க. பட் இவங்களுக்கு பானிக்கு எல்லா லீடரும் நம்ம வந்து ஒரு முத முத நாங்கள் தான் ஆரம்பிச்சது. முத முத சொர்ண பவன்ல ஒரு 20-30 வந்து நாங்கள் தான் ஆரம்பிச்சோம் வானான்னு. அது பிறகு என்ன பண்ணாங்க, நெக்ஸ்ட் வள்ளல் வந்தார், எம்எல்ஏ சார்பாக வந்தார், அவர் பேசினாரு. அவரும் யாரும் கவலைப்படாதீங்க நாங்கள் ரெண்டு அவர் போயிட்டாரு. அவர் எம்பி சொல்லிட்டார், நீங்க யாரும் கவலைப்படாதீங்க நாங்கள் வீடு காலி பண்ணாது. அப்புறம் வேற என்ன சொல்லணும், எம்ப்ளாயி காலி பண்ண ஆதார் கார்டு எத்தனை வா, போட்டோ எத்தனை வா, கூட 40 ரூபாய் எத்தனை வான்றாரு, தெரியாது எங்களுக்கு. அப்போ நாங்கள் என்ன பண்ணோம், அவங்களுக்கு என்ன மோட்டிவ்னா பொலிட்டிக்கல் லீடர் வேணான்றா, நீங்க ஏன் மோகன் கிருஷ்ணா கிட்ட போனீங்க? மோகன் Krishna is a not political man, independent இருந்தாலும் எங்கன்னா பாத்துக்கிறீங்களா, எதாவது பார்ட்டி பேர் போட்டாங்கன்னா அதான் சோசியல் ஒர்க்கர். ஆறும்
சரி, அந்த யூனியனுக்காக 40-30,000 ரூபாய் கொடுத்தோம், அவங்ககிட்ட பேச முடியுமா?
அதுதான் இவங்களுக்கு குறிக்கோள். எங்களுக்கு வரலையே காசு, நாங்கள் 40 நாங்கள் எடுத்தோம், அவர்கிட்ட தான் கொடுத்தோம் அந்த காசு 30,000. ஸோ இது மாதிரி இருக்குது. இதுதான் எங்களுடைய குறிக்கோள். நடவடிக்கைனா யாருன்னா கூப்பிட்டாக்கா பார்க்குறோம், இல்லை நாங்கள் லெட்டர் அனுப்புகிறோம். லெட்டர் அனுப்பும்போது எல்லாரும் கூப்பிட்றோம், யார் வராங்க யார் வரலன்னு பார்த்துட்டு அப்புறம் உங்கள் ப்ரெஸ் கார்கிட்டே நாங்கள் டிசிஷன் கொடுத்தோம்.
சார் எம்பியே வேணான்னு சொன்னது அவர் தான். எம்பி கேட்டால் இன்டர் ஃபிக்ஸ் பண்ணார். KRM Reddy, APM Reddy, doctor Sampath Kumar, Wilson engineer, இவங்கெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி இன்டர் ஃபிக்ஸ் பண்ணி நம்மளாம் கூப்பிட்டாங்க. இவங்களை கூப்பிட்டோம். இவங்க ரெண்டு டைம் கூப்பிட்டோம், ரெண்டு டைம் வரல. இவங்க ஏதோ ஒரு சாக்கு போக்கு சொல்லிட்டு வரல. இப்போ மூணாவது நம்மளாம் எம்பி கேட்டு போயிட்டு வந்து நீ திரு எம்பி கேட்டு போய் என்ன பிரயோஜனம்? பாலிடிக்ஸே வேணாம், நம்ம கோர்ட்டு சட்டை என்ன சொல்லுது அது பிரகாரம் போகணும்னு தான் முடிவு பண்ணுது அவரு.
அவர் ஸ்டேட்மெண்ட்டு கொடுத்துக்கிறாரு, சட்ட ரீதியாக தான் எல்லாம் பண்ணோம். ஃபார் எக்ஸாம்பிள் கிராஜுவேட் எம்ப்ளாய்க்கு எந்த எம்எல்ஏ எம்பி அந்த ஸ்லிப் கூட என்கிட்ட இருக்குது, நான் வேணுமா உங்களுக்கு அனுப்புறேன், அதை இதில் மெர்ஜ் பண்ணுங்க சொல்லு. அரசியல்லே வேணாம், எல்லாம் வேணாம், நம்ம கோர்ட்டு மூலியமா சந்திக்கலாம், கிராஜுவேட் கூட கோர்ட் தான் குடிச்சுன்னு சொன்னார் இல்லையா, அதை கிளிப் ஒன்று அனுப்புறேன், அதை இதில் மெர்ஜ் பண்ணேன். அப்போ தெரியும் அவர் நல்லவரா கெட்டவரான்னு. இன்னைக்கு பொலிட்டிக்கல் வேணான்றவர் எம்எல்ஏ எம்பி எதுவும் கொடுத்ததில்லை, கோர்ட் தான் கொடுத்துன்றாரு. இப்போ எப்படி எம்பி கிட்ட போயிருக்காரு தெரியல. அவரது அபாலிஷ் ஆயிடுச்சு. அவர் சொசைட்டி இல்லை, அவர் செக்ரட்டரி இல்லை, யூனியனும் இல்லை, மெம்பரும் இல்லை, டாக்டரும் இல்லை.
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் இயங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற ஏக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது ஸ்ரீ சாய் வணிக வளாகம். தங்கவயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் BEML ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே. ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.